ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மிதுன லக்கணம் மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு ரா ராகு திசையில் குரு புத்தியா என்ற பதிவு தான். இந்த பதிவானது லக்கணத்தை எண்ணி வர பதினொன்றாம் பாகமான பதினொன்றாம் ராசியான மேசராசியின் பதிவாகும். இந்த பதி இந்த பதிவானது நாங்கள் மிதுன லக்கணம் மிதுன ராசிக்கு தான் பதிவு பார்க்கணுமானா அப்படி கிடையாதுங்க. மிதுன லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்கள் ராகு திசை குரு புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது எத்தனை கோடி தசாபுத்தின்னு கேட்டிங்கனாக்கா ராகு திசைங்க. ராகு திசையில் பார்த்தீங்கன்னா ஏழு கோடி பத்து கோடியவனுடைய புத்தி, பாதகாதி புத்தி. ஓகேங்களா? அப்போ இது எத்தனை ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா ராகு புத்தி ராகு திசையானது பதினெட்டு ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்கும். ராகு திசை குரு புத்தியானது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இரண்டு வருடமும் மூன்று மாதமும் ஆறு நாட்கள் வரை செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ லக்கணத்தை எண்ணி வர பதினொன்றாம் பாகமான மேசராசி என்ன நட்சத்திரம் பார்த்துடலாங்க. அப்போ என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? அஸ்வினி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்குது, பரணி ஒன்று ரெண்டு மூணு பாதம் இருக்கும், கீர்த்திக்கு ஒன்றாம் பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு உங்களுடைய புத்திநாதனாகிய குரு பகவான் அந்த இடத்த எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்க பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ என்ன சம்மந்தம்? இப்போ கேது சாரத்தில் உங்களுடைய புத்திநாதன் ஏழு கோடி பத்து கோடி புத்திநாதன் அவன் குரு பகவான் பயணிக்கிறார். அப்படின்னா என்னென்ன சம்மந்தப்படுதுங்க? பதினொன்று சம்மந்தப்படுதுங்க. கேது சம்மந்தப்படுறாரு. அப்போ ஏழு பத்து அது மூலம் பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் இந்த தம் நம்மளுக்கு தெரியாத புரியாத புதிராக நம்மளுக்கு போயிட்டுருக்குங்க. ஓகேங்களா? நாம் தொழில் மூலியமாக லாபம் பெறுவோமானால் தொழில் மூலியம் லாபம் பெறுவோம். ஆனால் அது எப்போ எந்த மாதிரிங்க? அதாவது ஆன்மீக சம்மந்தப்பட்ட தொடர்பில், ஓகேங்களா, ஒரு மூலிகை சம்மந்தப்பட்ட தொடர்பில், இந்த மாதிரி இயற்கை வளம், ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி வள வ வளத்தில் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிற ஒரு தொழிலாக இருந்ததுனாக்கா நம்மளுக்கு பிரச்சனை இருக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் அடுத்தவங்க முதல் போடுவாங்க, அதில் நம்ம நாம் வந்து ஒரு உடல் உழைப்பு இல்லாமல் நம்ம வருமானத்தை பார்ப்போமானா இந்த கேது சாத்தம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மள இந்த மாதிரி ஒரு பூஜா ஸ்டோர், இந்த மாதிரி ஒரு மூலிகை சம்மந்தப்பட்டது, ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்டது, ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு ஜோ ஒரு ஜோதிடம், ஓகேங்களா? அப்போ ஜோதிடம் கற்றுக் கொடுக்கறது, ஓகேங்களா? அப்போ வந்து யாரை சிறப்பாக பண்ணியிருப்பா அதில் போய் நம்ம ஆசிரியராக இருந்து பணி புரிஞ்சு நம்ம வந்து நல்ல நல்ல லாபத்தை பேர் புகழை பெறுவோம். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி அப்போ அதில் சமுதாயத்தை பார்ப்போம், எல்லாமே பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ அந்த மாதிரி தொடும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு நல்ல வாய்ப்பு, நல்ல ஒரு சிறப்பும் நம்ம கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக அதாவது மனைவிக்கு நம்மளுக்கு இடையே வந்து பார்த்து கலத்துக்கூடிய ஒரு கருத்து வேறுபாடுகள் வரும். அது நான் நண்பர்களுக்கு கருத்து வேறு, கூட்டு கூட்டு கூட்டாளிகளுக்கு கருத்து வேறுபாடு வரும். இது அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து ஒரு ஜீவ சமாதி போகிறது, ஒரு அதாவது வருஷம் ஒரு முறை இரு முறை முடி காணி கொடுக்கறது, அது முடிதானம் கொடுக்குறது, சித்திர வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் பண்ணால் நம்மளுக்கு ஒரு சிறப்பான அம்சம் கிடைக்குங்க. சரி, எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்தது அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்து பரணி சாரத்தில் உங்களுடைய புத்திநாதன் ஏழு கோடி பத்து கோடி குரு பகவான் புத்திநாதன் வந்து எப்படி பலன் அளிக்கிற பார்ப்போம். ஓகேங்களா? இந்த இடத்துல பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்று சம்மந்தப்படுறாங்க, அஞ்சு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு, ஓகேங்களா? அது மாதிரி ஏழு பத்து பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக தொ தொழிலில் கட்டாயமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஊர் விட்டு ஊர் தான் நம்ம பயணம் செய்வோங்க. ஓகேங்களா? அப்போ ஊர் விட்டு ஊர் பயணம் செஞ்சு அதுக்கு உண்டான விரயம், அதுக்கு உண்டான செலவினம் இதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து பார்த்துங்க நம்ம கரெக்டாக க க அந்த கேஷ் பண்ணுவோம் லாபத்தை. ஓகேங்களா? அப்போ கட்டாயமாக இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஆடை, பொண்ணு, பொருள், வண்டி, வாகனம், அதாவது பியூட்டி பார்லர், இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட ஒரு தொ தொடர்பில் நம்ம தொழில் பண்ணோம்னாக்கா நம்மளுக்கு சிறப்பு அம்சத்தை கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கூட்டாக தொழில் அமையும், மனைவி வச்சு பண்ணுவீங்க. ஓகேங்களா? அப்போ அந்த தொழில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர், மாவட்டத்து மாவட்டம், ஏரியா விட்டு ஏரியா, இந்த மாதிரி பண்ணி பல அலைச்சல் பட்டு தான் நம்ம வந்து இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம தொழில் பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிலர் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இந்த அதாவது உங்களுடைய குழந்தைங்க மேஜர் ஆனாங்கன்னா அவங்களுக்கு வச்சு கொடுப்பீங்க தொழில். ஓகேங்களா? அப்போ இதில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சம்மந்தப்பட்ட பியூட்டி பார்லர், குழந்தைக்குப்பட்ட ஒரு ஆடை ஆபரணம், பொண்ணு பொருள், இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட குழந்தைக்கு சம்மந்தப்பட்ட பொருள் நம்ம சேல்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்துறது நல்லா இருக்குங்க.
நீங்கள் எந்த தொழில் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி காரத்தூளை நீங்கள் இதெல்லாம் தொட்டிங்கனாக்கா உங்களுக்கு இந்த இந்த பதினொன்றாம் இடத்துல உட்காந்து உங்களுக்கு வந்து ஏழு கோடி பத்து கோடி பார்த்தீங்கன்னாக்கா உங்களை அந்த அம்சம் கொடுப்பார். ஆனால் கட்டியமாக க கட்டாயமாக வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கட்டி க அதாவது இந்த காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு விருப்ப திருமணம், காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாம் திருமணம், இரண்டாம் திருமணத்து மூலியமாக லாபத்தை அதாவது அதாவது அது அதில் பொண்ணு பொருள் இந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு உண்டான லாபத்தை லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு கொடுப்பாங்க. அப்போ காதல் கூட பார்த்தீங்கன்னா இரண்டாவது காதல், அதாவது எப்பயும் ஒரு காதல் பண்ணிட்டு இருப்பாங்க. இதோ லட்ச அதாவது இது இதோட அமைப்பாக நல்லா லட்சணமாக ஒரு அமைப்பாக வசதி வாய்ப்போட ஒரு ஒரு பெண் வராங்கன்னா ஒரு ஆண் வராங்கனாக்கா அவங்க பக்கம் தாவிடுறது. ஓகேங்களா? அப்போ லாபத்தை மோட்டிவ்லேயும் இந்த மோட்டிவ் செயல்படுங்க. இப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் எல்லாம் அதை பா சார்ந்த சமூகத்துலையும் சரி கூட்டாளியும் சரி இதை சார்ந்து போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ நீங்கள் இது மூலம் பயணிப்பீங்க. சரி, இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, நான் அடுத்த சாரத்தை போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கீர்த்திகை சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ கீர்த்திகை சாரத்தில் உங்களுடைய ஏழு கோடி பத்து கோடி குரு பகவான் வந்து எப்படி பயணிப்பா பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் வந்து பதினொன்று சம்மந்தப்படுது, மூணு சம்மந்தப்படுறாங்க, அது மாதிரி ஏழு பத்து பயணிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நீங்கள் புஷ்கர மாதம் வாங்குறாரு இல்லைங்களா? அப்போ புஷ்கர மாதம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஆட்சி பெறுவார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இடம் விட்டு இடம் மாதிரி நீங்கள் வந்து தொழில் பண்ணக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக கட்ட கட்டாயம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா கட் கட்டாயமாக ஒரு உங்களோட வாழ்க்கையில் ஒரு டர்னிங் பாயிண்ட் கண்டிப்பாக ஒரு ஒரு பாயிண்ட்டாக படிக்கும். அப்போ அடிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு கல்யாணம் ஆகுது, கல்யாணம் கண்டிப்பாக கல்யாணம் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கல்யாணம் பண்ணி நேர்மையாக வாழ்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு ரெட்டிப்பு ஒரு அமைப்பு உள்ளே வருங்க. அதை மட்டும் பார்த்து உஷாராக சூதனமாக இருங்க. ஓகேங்களா? அப்போ அது மூலியமாக ஒரு ரெட்டிப்புன்னு என்னங்க, இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான இரண்டாம் தொடர்புக்கு உண்டான வாய்ப்பு வந்துடும். ஓகேங்களா? அப்போ அது மூலியமாக நம்ம லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு நம்மளுக்கு கட்டாயம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி கால காலகட்டங்களில் ஒரு தகவல் தொடர்பு இடம் விட்டு இடம் மாறும் மூலியமாக, அப்போ இளைய சகோதர சகோதரர் மூலியமாக, மாமனார் சாணத்தில் மூலியமாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்கள் கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு வரும், கண்டிப்பாக வாய்ப்பு வருங்க. ஓகேங்களா? அது மூலியமாக லாபம் பெறுறது, அது மூலம் தொழில் பண்ணுறது, லாபம் பெறுறது எல்லாமே சிறப்பாக நம்மளுக்கும் அமைப்பு அமைப்பு சிறப்பாக நச்சுன்னு உட்காருங்க. பார்த்து பயணிங்க, சிறப்புன்னு வாழுங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும்.
எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப- பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை, ந- நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பா உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதுல பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.